எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் சார் அவர்களுக்கு நமது பொதுக்காக. ஆனா பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, எல்லா பாட்டும் நல்லா இருந்தது, டோட்டலா படம் நல்லா இருந்தது, எல்லாருக்கும் சந்தோஷம். சி மெம்பர் அவர்கள் பொன்னாடை.
கேமரா பாருங்க சார். சார் கேமரா பாருங்க. கேமரா பாருங்க சார்.
ஓகே, இப்ப அந்த கேக் அப்படியே வெளியே எடுத்துட்டு போய்.
Sir photo. நான் இருந்தா நானே இல்லைன்னா.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல ப்ரொடியூசருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புதுமுக டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய சவால்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அந்த டைரக்டரே ஹீரோ நடிக்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும் சார். ஆனால் இப்போது நிறையா காசுனா கூட யார் ஹீரோ, யார் அந்த சார் மாதிரி, யார் எங்கேயாச்சும் ஒரு படம் கமிட் ஆயிடுச்சு, யார் ஹீரோ சார்? எனக்கு இந்த கம்பெனியில் படம் ஓகே ஆயிடுச்சு சார், யார் ஹீரோ? ஆமாம் ஆமாம், எல்லாரும் அதான் கேட்குறோம். அது மாதிரி இன்றைக்கி ஹீரோ முக்கியமாக போச்சு. ஏன்னா இன்றைக்கி ஹீரோவை பொறுத்து தான் பிஸ்னஸ்ஸு. அப்படிங்கும்போது ஏற்கனவே ஹீரோவாக ஒத்துக்கிட்டு படத்தை முடித்து வெற்றிகரமாக இன்றைக்கி ரிலீஸ் பண்ணி வெற்றியும் பார்த்துருக்காரு ஒரு ப்ரொடியூசர் சார். வாழ்த்துக்கள் சார். இப்போ படங்களுக்கு வந்து ஒரு படம் எடுக்கிறது ஈஸி, அதோட முதல் வெற்றி அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுறது. நீங்கள் படம் ரிலீஸ் ஆனாலே ஒரு பிடிச்சிருக்காத முதல் வெற்றி. அதுக்கப்புறம் அது வெற்றிங்கிறது காதில் கேட்குறோம்ல, ஆமாம், அது வந்து அடுத்து மனசு, அதுக்கு அடுத்து வெற்றி. இன்றைக்கி மூணாவது வெற்றி ஒன்று சொன்னாப்புல, ஓடிடி பிளாட்ஃபார்மில் படம் வித்துருச்சு அமேசான். படம் ரிலீஸ் ஆனது வெற்றி, இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்மில் படம் அமேசானில் வித்துட்டாங்க, அதுவும் வெற்றி. அதனால் உண்மையிலே இது ஒரு முழுமையான வெற்றி விழா. அது வாழ்த்துக்கள். EMI எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதில் வந்து சதாசிவம் வந்து நம்ம உதவியாளர். எனக்கு என்ன சந்தோஷம்னா, எனக்கு இல்லை, எல்லா டைரக்டருக்குமே ஒரு இயக்குனருக்கு வந்து தான் வெற்றி அடைகிறத விட தன்னுடைய உதவியாளர் வெற்றி அடைஞ்சால் அதுதான் சார் முழு திருப்தி.
அதுதான் ஒரு டைரக்டருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம திறமைக்கு நம்ம எப்படி அடுத்த திறமையை பயன்படுத்தி எப்படியோ டேரக்டர் ஜெயிச்சிடலாம். ஆனால் நம்ம உதவியாளர் ஜெயிக்கும்போது அதில் வர சந்தோஷம் எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி மேக்ஸ் திரைப்படம் கன்னடத்தில் 100 கோடிக்கு மேலே வசூல். அந்த படத்தின் இயக்குனர் பேர் மாற்றிட்டார், விஜய் கார்த்திகா, விஜய் வாணன் என்கிட்ட இருக்கும்போது இப்போ பேரை மாற்றிட்டார். இங்கே படம் போட்டோம் உங்களுக்கு. அவரும் என் உதவியாளர். அப்போ நம்ம அசிஸ்டண்ட்டு ஒர்க் பண்ண படம் கன்னடத்தில் 100 கோடிக்கு மேலே வசூலுங்கும் போது என்ன அவரு கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி இந்த இஎம்ஐயும் நம்ம சதாசிவத்தை நினச்சி உங்கள் வெற்றி என் வெற்றி மாதிரி தான். இந்த படம் ஆரம்பிக்கும் போது சார் ஒரு படம், இந்த படத்தில் பாட்டு எழுதணும் சார். சரி ஓகே, நம்ம இஷ்டம் தானே வாங்கிட்ட மினிஸ்டர் வந்தார். இசைஞானி இளையராஜா சொல்லுவோம், இவர் தலையை பார்த்தா இசை முனின்னு தான் வைக்கணும் போல இருக்கு. அவர் வந்து அப்படி மாமுனி மாதிரி வந்துட்டார். டீச்சர்ஸ் சொன்னாங்க, சாங்கு ஒரு சாங்கு எழுதியாச்சு. இப்போ நம்ம ஸ்டைலில் எழுதுனேன், வாடா வாடா தோலா இந்த மாதிரி தனி இந்த ஒரு நான் இந்த மாதிரி எழுதுனேன். அவர் மியூசிக் விடலை, சார் டென்ட்டுக்கு வாங்கன்ட்டார். என்ன அது டென்ட்டுக்கு வரணும்னு சொல்கிறார் அப்படின்ட்டு. அப்புறம் தான் சரி இது நம்ம இது செட் ஆகாது, அஸ்கு புஸ்குடா, எனக்கு ரஸ்க்கு, எனக்கு ரிஸ்க்கு ரஸ்க்குடா சார் சூப்பர் நப்பில். ஓ இதான் டென்ட்டு போல இருக்கு இப்போ, ஆமாம் இந்த டென்ட்டு தான் நீங்கள் இவ்வளோ போகணும் போல இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் பாட்டு எழுதி ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சதாசிவம் அடுத்து விட்டு போட்டார், சார் அந்த படத்தை இங்கே நடிக்கணும் சார். நம்ம இது வரைக்கும் என் மட்டும் நடிப்பேன், திருப்பாச்சியார் சிவகாசி எல்லா படத்துலையும் நம்ம ஒரு சீன் வருவோம். இதில் இன்னொரு கேரக்டர் கூப்பிடும்போது ஃபஸ்ட் நான் யோசித்தேன், அந்த கேரக்டர் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. சரி கொஞ்சம் சமயக்காலம் வரும்போது அடுத்து விட்ட போகிறாரு ஹீரோ இன்னைக்கு அப்பா சொன்னார். அப்போ என்ன பண்ணி நீ அப்பாங்கிற, நான் ஃபஸ்ட்டு மாட்டேன்ட்டேன். இல்லை வேணாம் அப்பா இப்போ பண்ண வேணாம் அப்படின்ட்டு விடலை. திரும்ப திரும்ப அந்த அப்புறம் நம்ம உதவியாளர்னு ஒரு முரளி சார் பண்ணுங்க சார். சரி இன்னொரு விமல் அசிஸ்டன்ட், அவரும் அவர் நம்ம அவங்க அசிஸ்டன்ட் தான், முரளியும் அசிஸ்டன்ட் தான், விமலும் அசிஸ்டன்ட் தான், சாதாரண தான். எல்லாரும் சார் பண்ணுங்க சார், சரி ஓகே, இவ்வளோ கெஞ்சிட்டாங்க இவ்வளோ இருக்கு பண்ணி வந்து பண்ணதான் இந்த இது நடிக்க போயாச்சு. அப்போதான் தெரிஞ்சது டைரக்ஷன் பண்ணுறது வேறு, நடிப்புங்கிறது வேறு. என்ன நம்ம படத்தில் நம்ம பண்ணுவோம், அவன் சொல்லி அடிக்கிற கில்லி சொல்லாமல் அடிக்கிற திருப்பாச்சி அப்படி போயிடுவான். இங்கே நீங்கள் கத்தி அவங்க கத்தி எவன் கத்தியும் பிரயோஜனம் இல்லை, என் கத்தி தான்டா பிரயோஜனம். இதெல்லாம் நடிப்பு நடிச்சிட்டு இருந்தேன், அது இல்லை போல இருக்கு. இங்கே கற்று விடான்றாங்க. சார் சார் பேசுங்க சார், என்னடா இப்படி நம்ம கேமரா ஸ்டார்ட் கேமரால வாய்ஸ் மேலே போகும் அப்படின்ட்டு. சரி ஓகே, இது அப்போ ஒன்று தெரிஞ்சு போச்சு, நம்ம டயலாக்கை ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிறது ஈஸி, அது யதார்த்தமாக பேசி நடிக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. என்னோட நிறைய படம் வெளிப்படம் பண்ணியிருக்கேன், எல்லாமே டேரக்டர் பேரஸாக வருவேன், மேக்ஸிமம் அப்படியே வருவேன். இதில் தான் த்ரோட்டோ பேர். சரி ஓகே, யதார்த்தம் பேசிட்டு போகலான்னு போயாச்சு. திடீர்னு கண் கலங்கி பேசணும் பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு இருக்கு, ஐயோ ஹீரோயின், அதை பற்றி நான் பயந்தேன். அது பயங்கரம் நடிக்குது, எனக்கு பயந்துருச்சு, இல்லை இந்த பொண்ணு இப்படி நடிக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் போல இருக்குது அப்படின்னு தனியாக இப்போ டயலாக்லாம் வாங்கிட்டு தனியாக ரூம் போய் ரெகுலர்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அப்படியே சோகமாக நடிக்கிறேன். சார் கிளீசன் போட்டுங்க சார், ஃபஸ்ட் டைம் கிளீசன் போட்டு இதில் இந்த படம் நடித்தேன். ஆமாம், அப்போ கிளீசன் போட்டு அது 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 வேறு, கிளீசன் போட்டு அது ஒரு டைலாக் பேசுங்கிறது ஒரு விஷயம், எல்லாமே புது அனுபவம். அதனால் டைரக்ஷன் வேறு நடிப்பு வேறுங்கிற இந்த படம் எனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. EMI எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் எல்லார் குடும்பத்துலேயும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் நம்ம நிம்மதியை அதை எடுத்துக்கிச்சு, முடிஞ்சிச்சு. ஆமாம், இன்றைக்கி ரெண்டு இல்லாமல் இருக்க முடியாது நம்ம. ஒன்று செல்ஃபோனு, இன்னொன்று EMI. இது ரெண்டுமே ஆபத்து தான். செல்ஃபோனும் நம்முடைய உறவோட நட்பு, நம்ம உறவோட சொந்த பிள்ளைகிட்ட பேசுறதும் குறைஞ்சி போச்சு, சொந்தக்கார்ட்ட பேசுறதும் குறைஞ்சி போச்சு. எல்லாருமே செல்ஃபோன்லேயே வாழ்க்கை கழிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி இந்த EMI, இந்த செல்ஃபோனையும் EMIயில் வாங்குறோம், அது வேறு விஷயம். EMI வந்து அது இல்லாமல் வாழ முடியாது. அது செல் இல்லாமல் நீ இதுக்கப்புறம் வாழ முடியாது. ஆனால் செல் அதை உபயோகம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி EMI maximum அவசியம் தேவைப்படுது. ஆனால் ரொம்ப அத்தியாவசியமாக அவன் கார் வாங்கிட்டானே நம்மளும் கார் வாங்கணும் அப்படின்னு EMI வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சுச்சு. அவன் சொந்த வீடு கட்டிட்டான், நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமே அப்படின்னு அவனுக்காக நம்ம EMIயில் சொந்த வீடு வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சுச்சு. நமக்கு தேவையா? நமக்கு அத்தியாவசியம் தேவையா? நம்மளால் கட்ட முடியுமா? மாதம் வருமானம் என்ன? 50,000, ஓகே, அப்போது 20,000 இது கட்டலாம் அப்படின்னா நம்ம வந்து EMI வாங்குறது தப்பு இல்லை. ஆனால் EMI வந்து வாங்குறது தப்பு சொல்ல முடியாது. எதுக்காக வாங்குகிறோம் அதான். நம்ம தகுதிக்கு மீறி வாங்கினா நம்ம நிம்மதி இருந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ரொம்ப டார்ச்சர் அதெல்லாம். அதெல்லாம் அனுபவிச்சு படம் பார்த்துருப்பிய, செத்து சுண்ணாம்பு இருக்கும் அதெல்லாம். அதனால் EMI இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதை அளவாக நமக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கணும். அதான் இந்த படத்தை டேரக்டர் சொல்லியிருக்காரு. இயக்குனர் நடிப்பும் நல்லா இருந்துச்சு. ஆமாம், அப்போ தான் நினச்சேன், நம்ம ஒரு 5 வருஷம் வந்ததுக்கே எப்படின்னா, இவர் டைரக்டர் இவரே ஹீரோ ஃபுல்லாக இப்போ வராரு, எவ்வளோ பாடு விட்டு போகிறன்னு அப்போ தான் உங்களோட கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சது. இந்த சாங்கு மாஸ்டர் நல்லா வந்தார். அதுவும் அப்படி தான். அது ஒன்று நாம் வந்து ஒரு சாங்னா நம்ம எழுதுவோம், இல்லை சார் உங்கள் ஸ்டைலுன்ட்டாங்க. அப்புறம் அதுலேயும் எழுதியாச்சு. சாங் போட்டு காட்டும்போது எனக்கு சின்ன பயம் வந்துச்சு.
அந்த சாங்கை டியூன் கொடுத்து எழுதுறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு யூனியன் தான் போனேன். அரை மணி நேரத்தில் எழுதி கையில் கொடுத்துட்டாரு சாங்கை. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம். அன்றைக்கி நைட் நானும் மியூசிக் வந்து வீட்டில் உட்காந்து இதெல்லாம் கண்டிப்பாக இப்போ இந்த டென்ட்டுக்கு சார்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அப்படியே நைட்டு கால் பண்ணேன். சார் இது கொஞ்சம் மாற்றலாம் சார். என்ன மாற்றணும்னாரு. கொஞ்சம் மாற்றலாம் சார் இந்த டென்ட்டுக்குன்னா. சரி வாங்கன்ட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு 1 ஹவரில் எழுதி கொடுத்துட்டார் சாங்.
நல்லா என்னையும் மாற்றலை, மாற்றலாம் வந்து நம்மளும் மாற்றிட்டாமே ஒரு சாங் போயிருக்கோம் நம்மளுக்கு. ப்ரொடியூசரு, அப்புறம் அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண ரமேஷ், படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வராருன்னா ரொம்ப அவங்க உண்மையில அவங்க தான் பாராட்டணும். நான் இன்னைக்கு படம் ரிலீஸ் தான் பெரிய சிக்கலாக இருக்குது. ரொம்ப நன்றி சார்.
இது வந்து first of all press media எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி மக்கள் இதை பார்த்துட்டு தேட்டருக்கு வந்து பார்க்குறாங்கன்னா இந்த சேலம் சைடெல்லாம் செம க்ரௌடு. அங்கங்கே வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுவோம் ஆள் போட்டு. நிறையா வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லேடிஸ் எல்லாம் பார்த்து ரிவ்யூ கொடுப்பாங்க. அதெல்லாம் உண்மையாக எனக்கே ஃபோன் கால்ஸ் வந்தது, இந்த மாதிரி நாங்கள் வந்து சூரிட்டியே போட மாட்டோம் இனிமே அந்த மாதிரிலாம். அந்த ஆதரவு கொடுத்த மக்களுக்கும் ரொம்ப நன்றி. தமிழ்நாடு தேட்டருக்கு வந்து ரமேஷ் சார் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு 99 தேட்டர் வந்தது. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லா ரிவ்யூ பார்த்துட்டு தான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இன்னொரு 5 தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது போடலாம் சார் அப்படின்னாரு. சரி போடலாம்னோம். மறுபடியும் சொன்னார், ஐயோ வேணாம் சார் முடியல எங்களால் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா தேட்டர்லேயும் நல்ல ரெஸ்பான்ஸு. சமீபத்தில் நேற்று வந்து தனஞ்சயன் சார் சொன்னார், எனக்கு தெரியல இந்த பாடி கிரீன் சொன்னார், கிரீன் சினிமா அதில் நல்லா போய் அவர் தான் எங்களுக்கு ஓடிடி அமேசான் ப்ரைமில் வந்து ஓகே ஆயிடுச்சு. அவர் சொன்னார் கிரீன் சினிமாஸ் நல்லா போகுதுங்க படம் அப்படின்னு சொல்லி சொன்னார். 3 ஷோ நல்லா தான் போயிட்டுருக்குன்னு அவர் சொல்லி தான் எனக்கும் தெரியும். அதனால் இதெல்லாம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ரமேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி.
ஒரு பிளாக் பாண்டி ஆதவன் அவங்க வந்து எனக்கு ஃபஸ்ட்டுருந்தே கூட இருக்காங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அவர் இன்னைக்கு கூட பிளாக் பாண்டிஜி வந்து ஏதோ சோசியல் ஒர்க்கில் இருந்தார், ஓடி வந்துட்டார். நீங்கள் எப்போ எனி டைம் கூப்பிடுங்க ஜி, நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஆதவன்ஜியும் அதே மாதிரி பேரர் சார் இப்போ கூட ஒரு தெரியும் உங்களுக்கு, அதை வந்துட்டார், நான் கூப்பிட்டேன். அதனால் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ப்ரொடியூசர் உட்பட. அந்த இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த படத்தால் ஒரு 100 பேராவது பயனடைஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சோர்ஸில் தான் ப்ரொடியூசர் சொன்னதை நம்பி நாங்களும் பண்ணோம். கண்டிப்பாக அது நல்லா ரீச் ஆகிருக்கு. இப்போ இது இங்கே தமிழ்நாட்டில் போகிறத பார்த்துட்டு தான் கர்நாடகாவில் கேட்டாங்க, ஸோ பண்ணலாம் சார் அப்படின்னு. நான் வேணாம், அஜித் படம் ரிலீஸ் ஆகுது சார், நெக்ஸ்ட் வீக்காவது பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லை இல்லை சார் கண்டென்ட் நல்லா இருக்குது, பண்ணலாம், நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களுக்கு ஏன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டோம். உடனே அவங்களே ஒரு லிங்க் கொடுத்து கேரளா பண்ணுறாங்க. எல்லாமே நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி எல்லாம் படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, thank you.
தொலைக்காட்சி நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னால் வர முடியல. அதில் ஒரு ஆனால் வந்து இந்த
மைக் கையை கொஞ்சம் மேலே தூக்கிங்க.
இன்னைக்கு இந்த ஷோவில் கலந்ததுல ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது. ஏன்னா இப்போ ஒரு படம் பண்ணோம் அப்படிங்கிறப்போ ஒரு கமர்ஷியலாக எதை வேணாலும் ஒரு டாப்பிக்கை எடுத்து நம்ம பண்ணிட்டு போயிடலாம். பட் அது இல்லாமல் தயாரிப்பாளர் சொன்னது மாதிரி, மல்லையா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து, நான் கூட ஒரு கருத்து தான் இருக்குது, வந்து EMI அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, ஒரு எமர்ஜென்சியில் ஆக்சிடென்ட் ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப புதுசாக இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த படத்தில். இந்த இயக்குனர் சதாசிவம் வந்து ரொம்ப நல்ல விஷயமா எடுத்து அதை பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஏன்னா இங்கே இருக்கிறவங்கள மேக்ஸிமம் நினைக்கிற ஒரு 80 to 90% வந்து EMI வந்து வாங்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானே வாங்கி மாட்டியிருக்கேன் நான் அதில். அந்த மாதிரி ஸோ இது வந்து கழுத்து பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து இது EMI இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து நெகட்டிவாக தான் இருக்குது. எப்போவுமே ஒரு ஒரு விஷயம் கொடுக்குறாங்க, ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு விஷயம் வந்து மக்களுக்காக ஒன்று கொடுக்கும்போது அது வந்து மக்களோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அது இது இது வந்து நம்ம தெரிந்து பண்ணுறோமா தெரியாமல் பண்ணுறோமா? ஏன்னா நானும் அதில் போய் மாட்டி பண்ணியிருக்கும்போது கொஞ்சம் என்னை வந்து படிப்பறிவு இல்லாதவர்களோ கொஞ்சம் வந்து நிதானம் இல்லாதவர்களோ வந்து இதில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் மாட்டி சீரழியக்கூடிய வந்து வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. நிறைய குடும்பங்கள் சீரழியக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து படமாக சொல்லி இது இது இந்த மாதிரி வெளிச்சம் போட்டு காட்டும்போது தான் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்ங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வரும். இதுக்கப்புறமும் இந்த படம் வந்து பார்த்துட்டு இந்த மேலே வந்து EMIன்னு பக்கமே யாரும் போக மாட்டாங்கிறது 100% தெரியுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சதாசிவம் இயக்குனரும் தயாரிப்பாளர் வந்து மல்லையன் அவர்களும் மிக முக்கியமான காரணமாக இருப்பாங்கன்னு நினச்சிக்கிறேன். ஒரு சமூகத்துக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்க அவங்களுக்கு நான் உண்மையிலே வந்து ஒரு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இதில் முக்கியமாக வந்து ஒரு அற்புதமான ஒரு விஜய் சார் படத்துலலாம் நடித்த ஒரு நடிகர் வந்து நடிச்சிருக்கிறாரு. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பேரரசு அவர்கள் ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இசையமைப்பாளர் அவர்கள் வந்து ஸ்ரீநாத் பிச்சை அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி கோ டைரக்டர் குமார் அவர்களும் சரி, உதவி இயக்குனர் முரளி வரதராஜன், பிளாக் பாண்டி ஏதோ ஃபைட் மாஸ்டர் மாதிரி பேர் வச்சிருக்காரு, பட் இருந்தாலும் ரொம்ப பிளாக் பாண்டி நல்லா நடிச்சிருக்காரு. இன்னொரு கூட நடித்த சரவணன் அவர்களுக்கும், மேனேஜர் பாலாஜி, பட் டிசைனர் ரஜினி கிருஷ்ணன் அவர்கள், டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் நல்லா நல்லா பண்ணியிருந்தாரு. சுரேஷ் நல்லா பண்ணியிருந்தாங்க. மொத்தமாக இந்த டீமுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து தேட்டரில் ஹிட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சக்ஸஸ் பார்ட்டியை வச்சுட்டாங்க அவங்க. அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Success Meet வந்திருக்கும் இயக்குநர்களுக்கும் மற்றும் EMI திரைப்படக்குழுவினருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த சினிப்பில் எனக்கு தெரியாது. முழுக்க முழுக்க வந்து நான் ரியல் எஸ்டேட்டு ப்ளஸ் வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, சமூக சேவை அதிகம் பண்ணுவேன். அதே ஒசூர் கர்நாடகா பார்டரில் ஒசூரில் இம்முடிநாயக்கனப்பள்ளி பஞ்சாயத்து என்ற பஞ்சாயத்து உங்கள் பிரஸ்காரங்க யாராவது ஒசூரில் கேட்டாங்க, பஞ்சாயத்து நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, அதிகமாக சேவை சமூக சேவை எப்படி பண்ணுவாருன்ட்டு யாராவது இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சதாசிவம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கேட்கும்போது, நண்பா இது மாதிரி நான் ஒரு EMI ஒரு கருத்து இது வச்சிருக்கேன், ஒரு ஃபிலிம் பண்ணுறேன்னு சொல்லிருக்கேன், காசு எவ்வளோ பாருன்னா ஒரு பட்ஜெட் சொன்னார். 4 பேர் சேர்ந்து பண்ணுன்னாரு. நீயும் ஒன்று, நான் ஒருத்தர், அதே சரவணபவன் ஹோட்டல் ஒசூரில் ஒருத்தர், அவர் ஒருத்தர், இவன் சொன்னார். சரி எவ்வளோ பட்ஜெட் அது பார்க்கலாம், நீங்கள் பண்ணுங்க பார்க்கலான்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பண்ணுறேன், செகண்ட் பார்ட் வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது சரி 4 பேர் பார்ட்னர் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது, இதில் ஒரே ஆள் எடுத்து பண்ணணும், இல்லைன்னா நீ 4 பேர் பதில் சொல்ல முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு தெரியும். ஏன்னா நான் ரிலீஸ் பண்ணுறதுனால எனக்கு தெரியும், அந்த ரிலீஸ் பண்ணும்போது பார்ட்னர் இருந்து எவ்வளோ அனுபவம் எனக்கு தெரியும், அதனால் நீ ஒரே ஆள் பண்ணுன்ட்டு சொன்னேன். ஓரளவுக்கு நான் இந்த படம் வந்து எப்படி, ஆனால் முன்ன ஆல்ரெடி தெரிய வந்து கொஞ்சம் தெரிய விஷயம் தெரியும். ஆனால் பட் இருந்தாலும் படம் எப்படி பண்ணால் இப்படி பண்ணணும் இப்படி பண்ணாலும் தெரியாது எனக்கு. அது மாதிரி இருக்கும்போது பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒத்துழைச்சதுக்கு நம்ம பேரரசு சார் ரொம்பவே இருந்தாங்க. நம்ம பிளாக் பாண்டி, ஆதன் சார் எல்லாமே நம்ம டீம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு இது பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பீச் போச்சு. அது பின்னாடி கர்நாடகாவில் கேரளாவில் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இது கொச்சினில் வந்து லூலு மாலில் வந்து சுரேஷ் கோபி சார் அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ப்ளஸ் வந்து கோகுல் சினிமாஸ் வந்து அவங்க வந்து Success Meet வச்சு அங்கே பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது கேட்டது ஒன்றே ஒன்று, சதாசிவம் கேட்டது, டைரக்டர் கேட்டது, இதில் என்ன கருத்து இருக்குது ஃபஸ்ட்டு மக்களுக்கு போய் சேருமா? இதில் வந்து EMI ஒரு கான்செப்ட்டு, இன்னொரு காப்பம் கான்செப்ட் இருக்குது. இன்னொரு காப்பம் என்பது நான் ஒசூர் பாடல ஒசூர் டு பெங்களூரில் போகிற ஹைவேல தான் எங்கள் வீடு இருக்குது. ஒரு நாளைக்கு இருந்து எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனை ஆம்புலன்ஸ் வச்சு தூக்கி நான் போட்டு அனுப்புவேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் போட்டு அனுப்புவேன். அந்த இன்னொரு காப்பம் ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட மக்களுக்கு யாரும் தெரியாது. அவரஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவரஸ் பண்ணது மக்களுக்கு யாரும் தெரியாது. அந்த 1 லட்சம் 15 எவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து அன்னதானம் துணிதானம் கொடுத்து பண்ண இதில் இது ஒரு கருத்துனால இது ஒரு இதனால ஒரு 1000 பேர் யூஸ் ஆச்சுன்னா அது ஒரு தானம் கிடைக்குன்ட்டு நான் சொன்னேன். இது பண்ணுங்க பண்ண சொன்னேன். பண்ணுறது இது வந்து நல்லா இருக்கும், இது பண்ணுங்கன்னு சொன்னேன். EMI கனெக்டிவிட்டி, இஎம்ஐல எத்தனை குடும்பங்கள், ஏன்னா எத்தனை குடும்பம் நீங்களும் பார்க்குறீங்க தடுமாறி போயிருக்குது. ஒரு வீட்டில் அப்பா அம்மா சரியில்லைன்னா கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா இருக்க மாட்டாங்க. வளர்ப்பு நல்லா இல்லைன்னா குழந்தைங்க மாட்டாங்க. அப்பா அம்மா பசங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, இது விட்டா ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு. EMI எடுத்து அவங்க பசங்க பண்ணுற இதுக்கு EMI எடுத்து கார் விட்டு அந்த சரி வேற பண்ண மாட்டாங்க, பசங்க பண்ண மாட்டாங்க. அந்த பசங்களுக்கு வந்து வயசு பத்தாது, குறிப்பிட்ட ஒரு வயசு இருக்கும், பத்தாது வயசு பத்தாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தாறுமாற ஓட்டுறது, தாறுமாற கட்டு கட்டாம அப்பா அம்மா லோடு கொடுத்தா அந்த பாதிப்பு யாருக்கு? அப்பா அம்மாவுக்கு. அந்த அப்பா அம்மா பாதிப்பு வரும்போது மனநிலை பாதிப்பு கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா EMI வந்து கரெக்டாக 10ஆம் தேதி 10ஆம் தேதி கம்பல்சரி ஃபோன்ஸ் கால்ஸ் வரும். 2 நாள் விட்டா எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுவாங்க, இன்னும் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அவங்க தொழில் அது, நாங்கள் அவங்களுக்கு குறை சொல்ல முடியாது. ஏன்னா ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக இருக்குது. அது மாதிரி இந்த ஸ்கீம் இதில் வந்து பண்ணுறேன்னு சொன்னார், கண்டிப்பாக பண்ண முழு ஒத்துழைப்பு கொடுத்து நான் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி நிற்கிறோம். ஸோ அது எல்லாருக்கும் முக்கிய காரணம் பிரசன்ட் மீடியா நண்பர்கள் தான். ஏன்னா நிறைய கருத்துக்களை வந்து சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய டீம் எஃபர்ட் உண்மையிலேயே இந்த இணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாரையும் அடையாளப்படுத்துறதுக்கு, அடுத்து இங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்குநர்களுக்கும் அடுத்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு இறைவன் வழி செய்யணும்னு தொடர்ந்து வெற்றி முகத்தோடு இந்த சினிமா கலை பயணம் தொடரணும். ஏன்னா நிறைய பிரச்சனை நடுவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது வெற்றி காண்பதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். தொடர்ந்து அது நடக்கணும், வெற்றி மட்டுமே நடக்கணும், நல்லது மட்டுமே யோசிக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு எல்லாம் வல்ல இயற்கையும் இறைவனையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.